Pachamuthu college of physiotherapy இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் கல்வியாண்டிற்கான அட்மிஷன் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ப்ளஸ் டூ முடித்த மாணவ மாணவியர்கள் தங்களுடைய கல்வித்தரத்தையும் வாழ்க்கை தரத்தையும் உயர்த்திக் கொள்ள பிபிடி பேச்சுலர் ஆஃப் பிசியோதெரப்பி தொழில்முறை பட்டப்படிப்பில் சேர்ந்து பயன்பெறுமாறு அன்புடன் அழைக்கிறோம். தொடர்புக்கு பச்சமுத்து college of physiotherapy, Muthupatti, Dharmapuri. Cell number eight six one zero seven two four one five seven, எட்டு ஆறு ஒன்று பூஜ்ஜியம் ஏழு இரண்டு நான்கு ஒன்று ஐந்து ஏழு.
Sri Vediyappan borewells, P M P college அருகில், தடங்கம், தருமபுரி. ஆறு இன்ச் போர்வெல் விவசாய நிலத்திற்கும் வீட்டிற்கும் அமைத்து தரப்படும். உரிமையாளர் P Palaniswami. Cell nine seven one five three one six zero four nine. Sri Vediyappan borewells, P M P college அருகில், தடங்கம்.
K S M Associates, Ottapatti, Dharmapuri. Income tax return filing, அனைத்து தொழில் நிறுவனங்களுக்குமான ஜிஎஸ்டி கணக்கு துவங்கி மாதாந்திர வருடாந்திர சேவைகளும், PAN, T A N, professional tax, M S M E loan மற்றும் அனைத்து விதமான அக்கவுண்டிங் ஆடிட்டிங் சேவைகளும் சிறப்பாக செய்து தருகிறோம். தொடர்புக்கு கேஎஸ்எம் Associates, Ottapatti, Dharmapuri. Cell number nine seven eight nine double two double two zero nine, ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது இரண்டு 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 பூஜ்ஜியம் ஒன்று.